Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணை பற்றி உனக்கே தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் கேள். நீ உன் துணையை பற்றி நினைத்து கொண்டு இருப்பது எல்லாம் பொய். அவருடைய உண்மையான சுயரூபம் இதுதான். அதை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அவர் மீது இருக்கும் வெறுப்பில் இருந்து வெளியில் வந்து அவரை மனதார நேசிக்க ஆரம்பித்து விடுவாய். அவரின் எண்ணம் உன்னை பற்றியே தான் இருக்கிறது. உன்னுடைய ஞாபகத்தோடு தான் அவர் இருக்கிறார். அவர் உன்னை பற்றி நினைக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். உறுதியாக அப்படி நீ நினைக்க வேண்டாம். அனுதினமும் உன்னை உன்னை தான் நினைத்து கொண்டிருக்கிறார். உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். உன்னோடு மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். காலத்தின் கட்டாயம் அவரை உன்னிடத்தில் இருந்து பிரிந்து விடுகிறது. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அவர் உன்னை விட்டு விலகிச் சென்று விட்டார். அதை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். நீ எந்த அளவிற்கு அவர் மீது நேசம் வைத்து பாசம் வைத்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அதே அளவிற்கு தான் உன் துணை உன்னை நாடி வருவதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த மாய வலையில் இருந்து மீண்டு, அந்த மோக வலையில் இருந்து மீண்டு அவர் உன்னை நாடி வருவார். அவரை பற்றி சிலர் சொல்வதெல்லாம் நீ நம்பி விடாதே. அவர் உன்னை பற்றிய ஞாபகத்தோடு தான் இருக்கிறார். வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். சாயப்பா, என் துணையை என்னோடு கொண்டு வந்து சேருங்கள் என்று சொல்கிறாய். நிச்சயமாக அவர் உன்னோடு சேர்ந்து வாழ விரும்புகிறார். அவர் மனம் இப்பொழுது மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது. உன் துணையை சந்தித்து நானே பேசுகிறேன். உன்னை நாடி வர வைக்கிறேன். கவலைப்படாதே. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் துணையை பற்றி சிலர் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உன் மனதை கெடுப்பார்கள். நீ அதையெல்லாம் கேட்காதே. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.